Welcome to Shehzaad view. Vijay டிவியில் விரைவில் ஒளிபரப்பாக இருக்கும் பிக்பாஸ் தமிழ் சீசன் 8 நிகழ்ச்சிக்கான ப்ரோமோ ஷூட் வந்து தொடங்கப்பட்டதாக ஒரு வீடியோ ஒன்று இணையத்தில் அதிகமாக வைரலாகி வருதுங்க. கமல்ஹாசனுக்கு பதிலாக யார் தொகுத்து வழங்க போறாங்க அப்படின்ற எதிர்பார்ப்பு இருந்த நிலையில அந்த வீடியோவில் நடிகர் விஜய் சேதுபதி ப்ரோமோ ஷூட்டிங்ல கலந்து கொண்டதா இருக்கு. விஜய் டிவி பெயர் வாங்கிய நிகழ்ச்சிகளில் ஒன்றான பிக்பாஸ் நிகழ்ச்சி சீசன் 7 வந்து வெற்றிகரமாக முடிவடைஞ்சிருக்கு. இந்த 7 சீசனுமே நடிகர் கமல்ஹாசன் தான் தொகுப்பாளராக இருந்து வந்தாரு. உலக நாயகனாக ஒட்டுமொத்த சினிமா ரசிகர்களும் கொண்டாடி வந்த கமல்ஹாசன் முதல் முறையாக சின்ன திரையில் பிக்பாஸ் நிகழ்ச்சியின் மூலமாக தான் அறிமுகமாகியிருந்தாரு. ஏற்கனவே நடிகர் சரத்குமார், சூர்யா போன்ற பலர் சின்ன திரையில் சில நிகழ்ச்சிகளை தொகுத்து வழங்கியிருந்தாலும் பிக்பாஸ் நிகழ்ச்சியில் கமல்ஹாசன் வந்து பெரிய அளவில் பெயர் வாங்கியிருந்தாரு. தன்னோட அரசியல் நுணுக்கங்கள் பற்றி அவ்வப்போது மேடையில் பயங்கரமாக வெளிப்படுத்தியிருக்காரு. அதோட தன்னுடைய சித்தாந்தங்கள், சமூக அவலங்கள் குறித்தும் கமல்ஹாசன் வந்து ஒவ்வொரு வார இறுதியிலும் பேசி வந்தாருங்க. அதே போல தனக்கு பிடித்த புத்தகங்கள், தன்னுடைய வாழ்க்கையில நடந்த பல விஷயங்களை கமல்ஹாசன் பேசுறதை பாக்குறதுக்காகவே வார இறுதி நாட்கள்ல பல ரசிகர்கள் காத்திருப்பாங்க. ஒவ்வொரு வாரமும் பிக்பாஸ் வீட்டுக்குள்ள நடக்கும் பஞ்சாயத்து வார இறுதியில வாத்தியாரா கமல்ஹாசன் வந்து தீர்த்து வைக்கிறது பலரையும் கவர்ந்துச்சு. ஆனாலும் ஒரு சில சீசன்களை கமல்ஹாசன் மீது சிலர் பல குற்றச்சாட்டுகளை வச்சுக்கிட்டு இருந்தாங்க. இந்த நிலையில தான் யாரும் எதிர்பார்க்காத வகையில கமல்ஹாசன் வந்து 8வது சீசன்ல இருந்து நான் விலகுவதாக அறிவிச்சாரு. அதோடு தனக்கு அதிகமான வேலைப்பளு இருக்கிறதுனால தன்னால இந்த சீசன்ல கலந்து கொள்ள முடியல அப்படின்னு சொல்லி விளக்கமும் கொடுத்திருந்தாரு. இப்படியான நிலையில யார் அடுத்த தொகுப்பாளர் அப்படின்ற எதிர்பார்ப்பு ரசிகர்களுக்கு இருந்து வந்துச்சுங்க. இந்த நிலையில அதே நேரத்துல கமலுக்கு பதிலாக சிம்பு அல்லது விஜய் சேதுபதி, சரத்குமார், அர்ஜுன், ரம்யா கிருஷ்ணன், நயன்தாரா என்று பலருடைய பெயர் வந்து அடிபட்டுக்கிட்டு இருந்துச்சு. ஆனா இறுதியில விஜய் சேதுபதி இந்த சீசன்ல தொகுப்பாளராக தேர்வாகி இருப்பதாக தகவல்கள் ஏற்கனவே வெளியானது. அதை உறுதிப்படுத்துற வகையில தற்போது பாண்டிச்சேரியில் நடந்த ஒரு நிகழ்ச்சியில விஜய் சேதுபதி கலந்து கொண்டிருக்காரு. அது பிக்பாஸ் நிகழ்ச்சிக்கான ப்ரோமோ அப்படின்னு சொல்றாங்க. ஆகஸ்ட் 29ஆம் தேதி ப்ரோமோ ஷூட் பாண்டிச்சேரியில் நடந்துள்ளதாக கூறப்படுது. இதனால விரைவில் 8வது சீசன் ப்ரோமோ வெளியாகும் அப்படின்னு சொல்றாங்க. அதே நேரத்துல இந்த சீசன்ல யாரெல்லாம் கலந்து கொள்ள போறாங்க அப்படின்ற உத்தேச பட்டியலும் தற்போது இணையத்துல லீக் ஆகி இருக்குங்க. அதுல விஜய் டிவி பிரபலங்கள் பலர் கலந்து கொள்வதாக கூறப்படுது. என்ன நடக்க போகுது அப்படின்ற நம்ம பொறுத்திருந்து தான் பார்க்கணும். அதே நேரத்துல விஜய் சேதுபதி என்னதான் முன்னணி நடிகராக இருந்தாலும் சன் டிவில மாஸ்டர் செஃப் அப்படின்ற நிகழ்ச்சி மூலமா ஏற்கனவே பலருக்கும் பரிச்சயமானவர். ஆனால் சமீபத்துல மகாராஜா பட ப்ரொமோஷனுக்காக விஜய் டிவில ஒளிபரப்பான குக் வித் கோமாளி நிகழ்ச்சியில் விஜய் சேதுபதி கலந்து கொண்ட போது, நான் இதுக்கு முன்னாடி தொகுத்து வழங்கிய நிகழ்ச்சி ரொம்பவும் டெரரா இருந்துச்சு, அங்கு ரொம்ப ஸ்ட்ரிக்டா இருக்க வேண்டிய நிலை இருந்துச்சு, அதெல்லாம் அப்படி இருக்கிறது எனக்கு கொஞ்சம் கூட பிடிக்கல அப்படின்னு சொல்லியிருந்தாரு. இதனால இவர் பிக்பாஸ் நிகழ்ச்சியில இனி எப்படி நடந்து கொள்ள போகிறார் அப்படின்ற எதிர்பார்ப்பும் இருக்குங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறந்துடாம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பாய்.